அந்த டாக்குமெண்ட்ல கையெழுத்து போலித்தனமான ஒரு கையெழுத்து போட்டிருக்கு, அது யாரு?
நான் தான் எல்லாமே போய் குடும்பத்தை நல்லா திரும்பி நல்லது பேசணும்னு சொல்லி எல்லாம் சரி பண்ணி கொடுத்துருக்கேன்.
இப்போ அவனை பிடிச்சு கொண்டு வந்து உன் பணத்தை வாங்கி தரணும். 60 லட்சம் ரூபாய் கிடைக்கும், 1 கோடி ரூபாய் கிடைக்காது. என்ன செய்யலாம் கிரேட்? அதையாவது வாங்கி தந்தா போதுமா? கால் ஒன்று. பௌர்ணமிக்கு முதல் நாள் அந்த தோட்டத்தை ஒரு போட்டோ எடுத்தும் அந்த பத்திரத்துல ஃபர்ஸ்ட் பேஜ்ல ஒரு ஜெராக்ஸும் கொண்டு வந்து என்னைய பாருங்க. அந்த பணத்தை நான் வாங்கி தரேன், ஜெயிச்சு தரேன். வேற என்ன வேணும் மகளே? வேண்டாம், வீட்டை மாத்திரணும். காரணம் இருக்கு நான் சொல்றதுல. ஆமா, அது பௌர்ணமிக்கு நம்ம பேசுவோம். ஆமா, கால் வந்துட்டு வரலாம். ஆசைக்கு அணை போட்ட அறிவான நங்கை, அன்புக்கு பொருள் சொன்ன அருள் மங்கை. என்ன வேணும்ப்பா? பிள்ளைகளுக்கு பிள்ளைங்க
ஒரு அண்ணன்
உடன் பிறந்த சகோதரர். அவர் பையனை நீங்க பிள்ளையா வளர்க்குறீங்க. வருத்தப்படக்கூடாது, எல்லாரும் நல்லா இருப்போம். ஏன் கவலைப்படுகிறீர்கள்? தைரியமா இருங்க. இப்போ உன்னுடைய வியாபார தொழிலை நல்லாக்கி தரணும், அவ்வளவுதானே விஷயம்.
கூட்டு தொழில்.
யார் கூட
அண்ணன் 3 அண்ணன்.
யாரை பத்தியும் என்ன ஆராய்ச்சி பண்ணி கேட்க வைக்கக்கூடாது. யாருடைய குணத்தையும் சொன்னோம்னா நீங்க எல்லாரும் பிரிந்து தனியே போக வேண்டிய நிலைமையில வந்து விட்டுருவோம். அதனால அப்படி இல்லாம ஏதோ அவியல் மாதிரி வாழ்ந்துருவோமா? காது ரெண்டுலையும் பூ வச்சிருக்கிறேன், வச்சிருக்கனா? 1 இந்தா 2, இந்த ரெண்டு பேரும் ஒன்ன கொஞ்சம் சொல்லட்டுமா? உன்னை டிமிக்கி கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்கப்பா. உனக்கு எதுக்கு சொத்து? யாருக்காக நீ சேர்க்க போற? தேவையில்லை, பைய அபேஸ் பண்ணிக்கிடுவோம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. புரியுதா? அதனால எதிர்க்க வேண்டாம். உன் உரிமையை உனக்கு நான் வாங்கி தரேன். இந்த வியாபாரத்தை பெருக்கி செம்மையாக்கி தரேன். வேற என்ன வேணும்? அமைச்சிடலாம். இன்னும் கரெக்டாக 6 மாதம் கால அவகாசம். வெற்றி ஆக்கி தரேன். கட்டணுமா வாங்கணுமா? வாங்கி தந்துடலாம்.
ஃபீஸ் எல்லாம் நிறைய இருக்கு சாமி.
அந்த வழக்கு சம்பந்தமா பௌர்ணமிக்கு பேசுவோம். சரி, கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? விழுப்புரம் எல்லை, விழுப்புரம்.
கால். ஓ அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா. என்னம்மா யார் மாதிரி உன்னைய கூடும்போது அவன் வரான். உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? சாமிகிட்ட உனக்கு என்ன வேணும்? கால். யாரோ பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்திருக்காங்களே, யார் பாது? நின்றுக்கா, அப்படின்னு நின்றுக்கொள். உன் வீட்டு பட்டா அடுத்த மாதம் உனக்கு கிடைச்சிரும். ஜெயிச்சு தாரேன். ஆமா, பணமும் பெற்று தாரேன், கடனை தீர்த்து தாரேன், புண்ணியமா வாழ வைக்கிறேன். ஒரு பே ஒண்ணு செய்ய முடியாது, நான் இருக்கேன். பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி கேட்டு யாரு? கால் வந்துட்டு வா. வரலாம். எங்கம்மா இருக்கா உன் பிள்ளை? பக்கத்துல வா. வெடி கொடுத்துட்டியா? கண்ண மூடு. சொன்னா வருத்தப்படுவியா? உன் பிள்ளை உன் சொல்லுக்கும் மனசுக்கும் மீறி நடக்கும். குழப்பங்கள் இருக்கு. இதோ தேவையில்லாம ஒரு பறவை வந்து ஒட்டுது ஏன் மேல, அது மாதிரி அவ பக்கத்துலயும் ஒண்ணு ஒட்டி இருக்கு. அதை நீக்கி வெட்டியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. ஒருத்தன் ஏவி விட்டுட்டான். இந்தா வரக்கூடிய பங்குனி மாதம் 20ஆம் தேதிக்கு மேல அவளுக்கு வாழ்க்கை அமையும், ஆரோக்கியமும் பெறும். சந்தோஷம். அவர் அங்க கூட்டுவா, ரெண்டு இழுப்பு மாத்தித்தாரு. தைரியமா சந்தோஷம். கர்மசாமிக்கு ஏய் போலாங்க, நான் கூப்பிடாம நீயா வந்துகிட்டு இருக்க நீ. கர்மசாமிக்கு அப்படியா? யாரு இவரு? அப்படியா? நீதிமன்றத்துல வழக்கு யாருக்கு? கால் வந்துட்டாக்கா.
என்ன நீங்க இங்க வாங்க. அம்மோய், ஒரு இடத்துல நில்லுங்க அக்கா, பெரிய அக்கா. ஆலமரத்தடியிலே அமர்ந்திருப்பா அங்காளம்மா. அங்காளம்மா எங்க இருக்கா? கீழே உட்காரும்மா. தாயே, உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 3.5 வருஷத்துக்கு முன்னாலேயே சொத்து மண்ணு மன சம்பந்தமாக கேசு வழக்கு பிரச்சனை எல்லாம் தொடர்ந்தாச்சு. இதுல ஏற்பட்ட சண்டையால பல விவர விளக்குகள் ஏற்பட்டது. இப்ப அதுல ஜெயிச்சு உங்களை வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? காலில் விழுந்துட்டு வாங்க. வேற என்ன வேணும் உங்களுக்கு? அந்த வழக்கை வெற்றியாக்கி தந்துடுறேன். அடுத்து என்ன வர வேணும்? பக்கத்துல வா, கண்ணை மூடி உட்காரு. அந்த வீட்டுல கருப்பசாமி இல்லம்னு எழுதிக்கா, சரியா? வைகாசி வாஸ்தூரை பிடிச்சுக்கா. பணமும் தரேன், வீட்டையும் வளர்த்து தந்துடுறேன். வாடா மகனே, உனக்கு வருமானம் பெருகும். இவன் பாண்டிச்சேரிக்கு போவானா? ஏம்டா போறான்? போயிட்டு வந்தியா? போயிட்டு என்னமா பண்ணிட்டு வந்த சொல்லணுமா? செவிட்டு அடிப்போம் இல்ல, நம்ம போகக்கூடாது, நீ வேற இடத்துல வேற கிடைக்கும், ஓடிப்போ. அடுத்து கருப்பசாமிக்கு அப்படியா கருப்பசாமி? சரி. திருவாரூர் மன்னார்குடி, ராஜ மன்னார்குடி அங்கே இருக்கு. ராஜ மன்னார்குடி கால் வரலாம். தங்கமாரியம்மா இருக்காளா? தங்கமாரியம்மாளா முத்துமாரியம்மாளா? முத்துமாரியா? நீங்க ரெண்டு பேரும் யார் யாரு? யாருக்கு சொல்லணும்? உட்கார். என்ன வேணும்? என்ன செய்யணும் பையனுக்கு? நம்ம அதையும் ஏற்றுக்க வேண்டியதானே? கால் விழுந்து. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? அவன் அவளை விட்டு பிரிய மாட்டான். ரொம்ப பிரிய உள்ளவனா இருக்கான். என்ன செய்யலாம்? கண்ண மூடு.
ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
கால்.
பௌர்ணமிக்கு மறுநாள் என்னைய வந்து பாரு, உன் மகன் அவனே வேண்டாம்னு சொல்லி என்கிட்ட வந்துடுவான். அந்த கதையெல்லாம் எனக்கு வேண்டாம். காப்பு அப்படியா? உன்னுடையதா? உன் வீட்டுக்குள்ளதான் கிடக்கு. வரும், தாராளமா வரும். போயிட்டு வரலாம். கருப்பசாமிக்கு பையனுடைய திருமணம் பத்தி கேட்டு வந்தது யாரு? பயணமா? சரி, காலில் விட்டுருவா. இந்த ஊர்ல இன்னொரு காலில் மனசுல இல்லாத வா, சாமி தெரிவிச்சு வா. உன் பையனுடைய தொழில் சம்பந்தமான மனம் சரியில்லை. அதனால 1.5 வருஷம் முயற்சி பண்ணி பல பணமும் செலவழித்து நம்பிக்கை துரோகத்தால பணம்லாம் இழந்து வேதனைப்பட்டிருக்கான். இப்ப அவன் வான ஊர்தியில பறக்கலாம்னு நினைக்கிறான். காலில் விட்டுருவான். வான ஊர்தினா என்னது? பிளைட்டு. கருப்பசாமிக்கு இந்தா பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதிக்கு மேல சக்சஸ் ஆயிடுவான். விசா வந்துடும், வெற்றி ஆயிடுவான். அடுத்து ஒரு கேள்விக்கு தான் அன்னைக்கு வேணும். போயிட்டு வா. ரொம்ப குளைச்சலா இருக்கியே நீ. நாகர்கோவில் பக்கம் குளைச்சல் குளைச்சல் குளச்சல் இருக்குன்னு அவ்வளோ சொல்லணும்னு நினைச்சீங்களா? அந்த ஊர் பேரு குளச்சல்பா. குளச்சல் நல்ல சல், என்ன சல்? குளச்சல். குளச்சலா? ஐஸ்பார் இடமா? எந்த ஊரு? உனக்கு கன்னியாகுமரி மாவட்டமா? அப்படியா? இன்னொரு தடவை கால் விட்டுருவா. இருக்கிற வழக்கில் ஜெயிச்சு உன் பையனுக்கு வெற்றியை தாரேன். ஒரு வெளிநாட்டு பயணத்துல நிறைந்த செல்வத்தோடு உன்னை என் உதவியால மீட்டி வெற்றியாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில ஒரு வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்தாரேன். உன் மனைவியும் காப்பாற்றி தரேன். அடுத்து உள்ளதுல உத்தரவு கொடுத்து பேசி வைக்கிறேன். கால் போயிட்டு கருப்பசாமி, கீழே விழுந்துருவனோன்னு பயமா இருக்கியா அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். நீ பயப்படுதியோ? தலை சுத்து இருக்காடா உனக்கு? கால் விட்டு.
ஏய் செவ்வா போட்டோ கிட்ட எடுத்துடாத. உட்காரலாம், புலம்பக்கூடாது. என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்? அதுதான் என்ன காலு நீட்டுடா, வழி விடு. என்ன படிச்சிருக்காங்க? என்ன வேலை பார்க்கலாம்? என்ன வேலை அது? கொஞ்சம் பக்கத்தில் வாங்க. புலம்பு அடிப்பேன். இதை பார்க்க வேண்டாம், விட்டுட்டுமா? பொம்பளைனா சரியா தானே இருக்க. வாய வள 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 வளன்னு பேசிக்கிட்டு வாழைப்பழம் கணக்க அமைதியா இருமோல்ல நீ. கண்ண முடுறா. முதுகெலும்புலேருந்து போகக்கூடிய நரம்பியல்ல பிழை இருக்கு. ஸ்கேன் பார்த்தீங்களா? சரிதானே நான் சொல்றது? முதுகெலும்பு போகக்கூடிய நரம்பியல் பிழை இருக்கு. அது தலை நரம்பை சொல்லுது. அதனால இந்த பிரச்சனை. இது ஆயுர்வேதிக்கு மசாஜால சரியாயிடும். எந்த ஆப்ரேஷனும் எந்த மருத்துவமும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. குணமாக்கிட்டோம். காலில் விட்டுவா. நீங்க யாரும் அவனை தொட வேண்டாம். தைரியமா இருந்துடா. சாமி விட்டுவா. வரலாம். மண்டைக்காட்டு பகவதி அம்மை உன் மேல கருணை கொண்டு இருக்கிறா. பொம்பளை பிள்ளை பிறக்கும். ஜெய் பகவதின்னு பேர் வை. நல்லா இருங்க செல்லங்களே. 3 முறை என்னைய பார்க்கவா, சோம்பேறித்தனம் படாத. அப்புறம் உன் ஆபீஸில் நீ அடிக்கடி வார்த்தை நிறைய பேசுற. அதனால உன் மேல அவங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் இருக்கு. வார்த்தையை அளந்து பேசு. கருப்பசாமி, நான் லா வக்கீலுக்கு படிக்கிறேன், என் கூட இருந்து என்னைய நீங்க ஜெயிக்க வைக்கணும்னு ஒருத்தி கேட்கிறான். கால் ஒன்று லா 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 சக்கா போட்ட நவாப்பு. இன்னும் ஒரு தரம் காலில் வந்துட்டு வா, உன் உள்ளத்தை பார்க்க வேண்டியிருக்கு. வரலாம். எல்எல்பி படிக்கியாமா? பேச்சுலர் ஆஃப் லாவா எல்எல்பியா? எல்எல். கண்ண மூடி உட்கார் பார்ப்போம். கையை கோர்த்துக்கா, பக்கத்தில் வா. என்னையவே மனசுக்குள்ள நினைச்சுக்கா. கருப்பசாமின்னு உள்ளத்துக்குள்ள சொல்லிக்கா. பெருவரில் என்கிட்ட கூட நல்லா கண்ண முடிக்கா.
கால் வரலாம். இங்கிலீஷ் நாலேஜ் கொஞ்சம் புளுவண்டா முடியல, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. என்ன இந்த வருஷம் அரியர் இல்லாம உன்னை நான் பாஸ் ஆக்கி விட்டுறேன். வெற்றி உண்டு, ஜெயிச்சு வருவேன். வாழ்க்கையை பத்தி அடுத்து பேசுவோம். ஜெயிச்சு வா மகனே, வெற்றி அடைவோம். கருப்பசாமிக்கு தலைவன் கோட்டை, தலைவன் கோட்டை. யாரும் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி யாரையும் கூப்பிடக்கூடாது. கருப்பசாமி கூப்பிட்டா தான் கூப்பிடணும். அதை மட்டும் மறந்துடாது. கால் விட்டு வாங்க. ஆமா, அவர் என்ன சொல்றாரு? சும்மா இருக்கிறாங்க. நீ வெளிநாட்டுல கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறத பத்தி நான் அந்த இடத்த போய் பார்த்தேன். அந்த தொழில உன்கிட்ட இருந்து நிறைய பணம் வாங்கிக்கிட்டு அந்த தொழிலை ஆரம்பிக்க சொல்லணும்னு சொல்லி ரெண்டு பேரும் பிளான் பண்ணி உனக்கு தடைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அங்க நடக்கிற உண்மை. அதுக்கு தகுந்தாற் போல ஆட்களை உனக்கு சம்மதிக்க வச்சு அந்த தொழிலை உருவாக்கி தரேன். ஆனால் ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June மாதம் 15ஆம் தேதிக்கு மேல தான் அந்த தொழிலை தொடங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் நடக்கும். அதற்கிடையில இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பணிகளில் எந்த இடையூறு இல்லாமலும் ஆரோக்கிய குறைவு இல்லாமலும் நான் ஜெயிச்சு தாரேன். வேற யாரையாவது நம்பி அவருக்கு பின்னால போய் தொழில் பார்த்துடலாம் நினைச்சா அது வெற்றியை தராது, வேதனையை கொடுக்கும். ஜூன் 15 வரை பொறுமையாக இருந்தா 1 கோடி ரூபாய் ஒருவருடைய உதவியால பார்ட்னரா வந்து சேருவான். அதை வச்சு வெற்றியாக்கி ஜெயிக்க தாரேன், தொழிலையும் உருவாக்கி தாரேன். வாழலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்த வாங்க வேண்டாம், வீட்டு பக்கத்தில் இருக்க இடம் வாங்க வேண்டாம் அப்படின்னு உத்தரவு. அதுக்கு பிறகு யூடியூப் இப்ப ஆஃப் பண்ண சொல்லி உத்தரவு. யார் வச்சிருக்கா யூடியூப்? உட்கார்க்கா. கையை நான் எடுக்கல. ஏன்னா இன்னும் 2 வார்த்தை சொல்ல வேண்டியது. நான்.